என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த All Tamil channel மூலமாக சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, Airtel four G original speed release வந்துச்சு. இப்போ வந்து ட்ரை ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றினது நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு இங்கே வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஏர்டெல் தான் இருக்கிறதுலே அதிகமான ஸ்பீடுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி போட்டு அவங்க வந்து உலகத்திலேயே ஃபாஸ்ட்டான நெட்ஒர்க் அப்படின்னு சொல்லி எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா போலியான ஒரு சாஃப்ட்வேர் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே அவங்களே சொல்லியிருந்தாங்க, இது வந்து நெட்ஒர்க்கோட ப்ராப்ளம், அதாவது ஓ ஓஓகேஎல்ஏ அந்த சாஃப்ட்வேரில் இருக்கிற ஸ்பீட் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபால்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து எந்த நம்ம நெட்ஒர்க் போட்டு யூஸ் பண்ணி செக் பண்ணாலும் உங்களுக்கு ஏர்டெல்னு காட்டுது. ஸோ அதனால தான் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி இப்போ வந்து அதுக்கு வந்து ட்ராய் வந்து மார்ச் மாதத்தோடைய ஸ்பீடான நெட்ஒர்க் எதுன்னு சொல்லி அவங்க அஃபிஷியலாகவே ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ் எப்பவும் போல் ஜியோக்கே கிடச்சிருக்கு. ஆனால் செகண்ட் பிளேஸ் அதில் தான் இருக்க ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னா, செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஐடியா ஃபோர் ஜி வாங்கியிருக்கு. தேர்டு பிளேஸ் தான் ஏர்டெல், ஃபோர்த்து பிளேஸ் வோடாஃபோன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏர்டெலை விட ஜியோவும் ஐடியா ரெண்டுமே ஸ்பீடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ட்ராய் நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ வந்து இனிமேல் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் வந்து கன்ஃபார்மாக வந்து நாங்கள் தான் ஃபாஸ்டஸ்டான நெட்ஒர்க்குன்னு சொல்லி அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி அப்படி பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஜியோ கம்பெனியுமே ஏற்கனவே ஜியோ கம்பெனி கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பிளான் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியாவும் இனி சேர்த்து அதை போடுவாங்க. ஏன்னா வந்து ஐடியா செகண்ட் பிளேஸ் வாங்கிருச்சு, ஏர்டெலுக்கு விட ஐடியா கூட ஸ்பீடு அதிகமாக இருக்குன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஐடியாவும் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன் ஜிபி நெட்ஒர்க் வந்து தினமும் ஒன் டே பெர் டேக்கு வந்து ஒன் ஜிபி தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜியோ போட்டியாக அதுவும் மாதிரி ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸுக்கு டெய்லியும் ஒன் ஜிபி வந்து ஐடியாவிலையும் ஃப்ரீயாக தர்றாங்க. ஸோ வந்து இதுவும் ஒரு அட்வான்ஸான ஃபியூச்சர். எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியாவும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஏர்டெலோட ஐடியாவும் ஸ்பீடாக இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, ட்ராய் நிறுவனம் சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இந்த மாதம் வந்து யார் ஸ்பீடாக நெட்ஒர்க்னு சொல்லி நம்ம நீ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதத்துடைய ஸ்பீடாக நெட்ஒர்க் எதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றினா உங்களுக்கு வேறு டவுட் இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மீ.